உயிரோட இருக்கிற மீன் கட்லா.
வாங்க வாங்க, வாய் பொழந்துட்டு பாருங்க, பப் பப்னு.
நாலு மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டென்ட் ரெடி பண்ணிட்டு வரோம். காருக்கும் நம்ம பாருங்க, அப்படியே சென்டர் அதிகமாக இருக்குது. ஆய் மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ நம்ம மேட்டூர் தான் போக போகிறோம். நம்ம பசங்களோட போக போகிறோம், லோ பட்ஜெட்டில். அப்படியே பாருங்கள், இந்த காரில் தான் நீங்கள் நம்ம போக போகிறோம். நான் அப்படியே எல்லாம் ராய் சொல்லுங்கள்.
ஹாய் சொல்லுங்க சொல்லுங்க, பாம்பேல என்ன பண்ணுங்க? ஹாய்.
அப்படியே போக போக என்னென்ன நடக்குதோ அதெல்லாம் வந்து போகிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸை பாருங்கள். வண்டி இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எல்லாம் ஆளுங்களாம் ஏறிட்டாங்க. லைட் ஆன் பண்ணுறேன். டேய், எல்லாரும் அவங்க குழந்தை தாண்டி தான்
நல்லா சாத்திட்டியா?
காஜாச்சுண்ணா.
ஏய், நம்மளோட அடிக்கணும். ஆ பாட்டில் தான்.
போகலாம் போகலாம், பாட்டு போகலாம், இரு எல்லாமே போடலாம்.
சன்
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம குறைஞ்சாவடி பெட்ரோல் பங்க் வந்துட்டோம். அங்கே வந்து பெட்ரோல் போடலாம் வந்துருக்குறோம். வண்டிக்கு பெட்ரோல் போட்டு அடுத்து ஸ்ட்ரைட்டாக வந்து அடுத்த டோல்கேட்டில் வந்து நம்ம ஒரு டீ சாப்பிட்டு கிளம்பிருக்கோம். ஹோட்டல் வந்தாச்சு. ஆ டீ குடிக்கணுமா?
ஆ டோல்.
டோப்பராம
இல்லை, அவங்க வரல பிரச்சனை இல்லை, நம்மளும் போகலாம்னு நினைக்கிறாங்க பாருங்க.
நீங்கள் என்ன பண்ணோம்? நல்ல டீ கடையாக நடத்தினா
ஃபாஸ்டாக
பிளாக் பெட்ரோல் எங்கே இருக்குதான்னு பார்ப்போம்.
இருக்கு பண்ணோம். நான் இங்கே இது பண்ணா முன்னாடி ஒரு டீ கடை பண்ணோம்.
ஆரஞ்சு பழமா?
ஆ இல்லை இது நான் காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேட்டூர் வந்தாச்சு.
அது என்ன ஆளுங்களாம் இருக்காது.
கரெக்டாக ஒன்று நாற்பத்தஞ்சாவது மணி. எல்லாம் வந்து இறங்கியாச்சு. கார் நம்ம வந்து பார்க்கிங் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இங்கே கார் போட்டு அப்படியே ஸ்டே பண்ணி வேண்டியது தான். வீடியோ திறந்து பாருங்கள், அண்ணன் காலைல பார்க்கலாம். Okay bye. எல்லாம் காலை எந்திரிச்சு.
ஜெய் அப்பாஸ்.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பாடுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து லொக்கேஷன்லாம் வந்து செட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து குளிக்கிற இடத்த பார்த்துடலாம்.
இவர் தான் எங்கள் அண்ணன் பிரேம்குமார். மூஞ்சி துளசிக்கிறாரு, பார்த்துவாங்க. கருப்பாக கொஞ்சம் இருக்கிறாரு, பயந்துடாதீங்க.
இவரு தலைவர்
அது கூட வந்து சாப்பிட்டு இருக்கிறாரு முருகன் இருக்கு.
அவ்வளோ அந்த இடத்துல பற்றி மாப்பிள்ள அந்த அந்த வெள்ளையாக இருக்குல்ல,
நான் அஞ்சு நிமிஷம் படத்துனா அவ்வளோ அடிச்சிருப்பாங்க.
ஆமாம்,
இந்த லொக்கேஷன் தான் குளிக்கணுமா? நல்ல லொக்கேஷன் தான் தேர்ந்தெடுத்துக்குவாங்கண்ணா. பக்கத்தில் பாறை இருக்கிற இடத்துல தேர்ந்தெடுக்கணும்ண்ணா. அந்த இடத்துக்கு போனால் கரெக்டாக இருக்குமா?
ஆ, அங்கே நடுவில் போய் குளிக்கிறது அவங்களுக்கு கேளு.
சன் பண்ண எப்படி தெரியுது? இந்த இடத்துல குளிக்கலான்னு இருக்கிறோம். மீன் மட்டும் கிடச்சின்னா நல்லாயிருக்கும். மீன் கேட்டு பார்க்கலாம். தம்பி இங்கே நல்லா இருக்கு தம்பி, பக்கத்தில் பிடிக்கிறாங்கல்ல. என்னாச்சு? எப்படியா இடம் சூப்பரா தம்பி? லொக்கேஷன் கரெக்டாக தம்பி.
எருமா.
ஏய் இடம் போடுற எப்படி இது?
இந்த ராமேஸ்வரத்தில் எண்டு வரும்ல அந்த பாலம்.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு போய் தான் இறங்குறப்ப
முதல்ல பிறகு
ம் அண்ணா ஓகேவா?
இங்கே கிணத்து கட்டிக்கிறாங்க.
அண்ணா புரியல.
இங்கே ஆழமாக இருக்கிறதெல்லாம்
ரைட்டு, ஆழம்தான் நமக்கு வேணும்.
ஃபஸ்ட்டு எப்படின்னா ட்ரையல் பார்ப்போம்.
ட்ரையல் நானே பார்க்குறேன், நான் பயப்படுறேண்ணா. சன்ரைஸ் பண்ண எப்படி இது சூப்பராக வேணும்.
நம்மளாம் பைத்தியம் நினைக்கிறேன். நாங்கள் உங்களுக்கு
என்ன நம்ம எப்படி நினச்சாரு?
ஏன்னா
நாங்களாம் அப்போவே அப்படி சரிங்களா? நாங்களாம் எப்போ அப்போவே அப்படி. நீச்சல் தேவையான போய் சொல்லுங்கள்.
அவங்க குதிக்க ரெடி பண்ணிருக்காங்க.
நீ குழந்தையா இருக்கச்சே நான் நீச்சல் அடிச்சிருந்துருப்பேன்.
ம்
நீச்சல் தெரியாமல் கூட குதிச்சிருப்பேன்.
இன்னும் நம்மளை பற்றி தெரியல தலைவருக்கு. நாங்களாம் வந்து இங்கே பேர் எங்கடா கிணறு இல்லைன்னு வேணா தெரிஞ்சுக்கோ. எங்கள்கிட்ட எந்த கிணறு தெரியாமே கிடையாது.
நம்ம ஊரில் கிணறு இல்லை, நம்ம ஊரில் கிணறு மட்டும் தான் இல்லை.
ஏழு சேலத்தில் சேலத்தில் எல்லா கிணறு இருந்துச்சு, எல்லா கிணறும் பிளாக் பண்ணிட்டாங்க, எல்லாமே தெரியும் எங்களுக்கு. அந்த மாதிரி ஆளுங்க நாங்கள்.
நம்ம ஊரில் ஆக கிணறு இருந்துச்சு, எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க சொன்ன மாதிரி.
மூணு ஜம்புடா.
ஏய் கல் எடுத்து போனாண்டே, ஆள் ஒரு கல் எடுத்து போடுங்கடா.
ஏய் ஆமாம் சார், ஓகே சார்.
யார் எடுத்து போட்டு பார்க்கலாம்.
வாங்கடே.
அடுத்து ப்ளே பண்ணலாம்.
ஆமாம் சார், சொல்லுங்க சார்.
ம்
ஃபோர்ஸ் வரல, ஃபோர்ஸ். இது பாரு.
எங்கடா டேய் என்னடா பண்ண?
தவக்கால ரெண்டு தானே போச்சு.
அழுத்தி அழுத்தியே ஒண்ணுமா?
நானே
ம் போகிறா போகிறா
தூப்பில் காத்துடி பொறி போயிட்டு
நான் முடியும்.
போகிறா போகிறா போகிறா. வீடியோ தானே எடுத்துட்டு இருக்கிறேன், போகிறா.
எல்லாம் சுத்தி இருப்பீங்க தானே? சுத்தி இருப்பீங்க தானே?
ஓய்
உய் குனிக்கு வந்து பெரிய லைட்டு போட்டு.
ஓய் ஓய் ம்.
உய் உய் உய்.
ஓய்
என்ன மட்டும் தான் போக புண்டை.
டேய்
நான் போட்டேன்.
எப்படி பெரிய தோக்கலா?
டேய்.
எப்படி தோக்கலா?
என்ன கவுசல் வேணாம்
தோக்கலா எப்படி?
புண்டை. நான் இப்படிதான் கூட நான்
பார்த்தீங்கன்னா லொக்கேஷன்லாம் வந்து நம்ம பார்த்து சரி ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல தான் நம்ம வந்து குளித்து என்ஜாய் பண்ண போகிறோம் ஈவினிங் வரைக்கும். இப்போ வந்து மீன் சாப்பாடுலாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு இப்போ நம்ம கிளம்புறோம். இப்போ வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு மீன் சம்ப சாப்பாடு எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்து இங்கேயே சாப்பிட்டு சாயந்தரம் போகும்போது பாத்திரம்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புற மாதிரி போகலாம். மைக் விட்டுண்டா போண்டா சூடாகுது, மைக்கு அங்கே இருக்குது.
மூட்டிங்க.
டீ சொல்லியாச்சு, டீ சாப்பிட்டு பாத்ரூம் போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன் இன்னும் வரல, லேட்டாக மாட்டுது மீன். டீ இங்கே டேஸ்ட்டாக தான் இருக்குது. எடுத்துட்டேன்டா. டீ எப்பறம் இருக்குது?
சூப்பர்.
ஏய் மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்குப்பா, தண்ணியில் வச்சு பிடிச்சிருக்கு, தண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு இரா இரா இங்கேயே எடுப்பாங்க.
இங்க போய் குளிக்கிற போய் ஐயோ அம்மா இந்தாமே.
இந்த வருது பாரு. பாரு நானா.
பாருங்க, ஜிலேபி இது, இது ரோகு.
இதே பண்ணலாம்.
எவ்வளோ வேணும்?
மூணு கிலோ பண்ணலாம்.
இது அவ்வளோ வரதா எடுத்தாங்க. நூற்றி எழுபது ரூபா அதுக்கெல்லாம்.
நூற்றி அறுபத்தாங்க, நூற்றி எழுபதான்ற.
அப்படியா? சரி கொடுங்க கொடுங்க. நூற்றி வரதா எடுத்தாங்க. அவ்வளோ எவ்வளோ வேணும் உங்களுக்கு?
அண்ணா
போடுங்க அப்படியே.
நூற்றம்பது ரூபா வராது. நூற்றி எழுபது ரூபா போடுறோம். நூற்றி பத்து ரூபா.
நைட்டு படுத்துருமா கம்மியாக பண்ணாரு.
யார் யார் சொன்னது? இங்கே சொல்லுவாங்க மீன் பிடிக்கிறாங்க.
இங்கே தான் படுத்திருந்தோம் நாங்கள்.
எத்தனை வேணும் உங்களுக்கு?
மூணு கிலோ நான் பார்த்து சொன்னோம்.
மூணு கிலோ போடணும்.
நூற்றி அறுபது வரைக்கும் வராது. நூற்றி எழுபது ரூபா சொன்னாங்க. நூற்றி எழுபது ரூபா கொடுங்க. அது கம்மியெல்லாம் வரமாட்டோம்.
போட்டு போடலாம்.
நம்மளா போட்டு போடணும்.
அல்ல நூற்றம்பது கிலோ வராது.
ஜிலேபிக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு ஜிலேபி.
நான் ஜிலேபி வேணாம் இருக்கு பாருங்க. அங்கேயும் எங்கள் ஊர்லேயே பிடிச்சி தராங்க. நூற்றி ரூபாய் நூற்றி பத்து ரூபாய் பிடிச்சி தராங்க. உங்கள் பேச்செல்லாம் மாற்றி மாற்றிலாம் பேச மாட்டோம்.
இது அவ்வளோதான் இருக்குது. அப்படியே போட்டு எடுத்துகிட்டு போங்க. அது என்ன போய்
வரதை எடுத்துக்கிட்டு தம்பி, இந்த ரெண்டு தான் எடுத்தாரு.
அவ்வளோதான் இருக்குது.
இல்லை எவ்வளோ வருதுன்னு வச்சு பாருங்க. இல்லாட்டி
மீன் துடிக்குது.
கல் கல் வைக்கணும். அந்த கல்ல
வை வை.
நாலரை கிலோ நாலரை கிலோ வரும்.
நாலு இல்லை சரி விடுங்க.
வரல தம்பி.
நாலு கிலோ கொடுங்க எடுத்துட்டு அவ்வளோதான் இருக்கு.
ஆ நாலு கிலோ கொடுங்க. எடுத்து எடுத்து போடுங்க. அந்த அரை கிலோ எடுத்து தம்பி.
அதுக்கு ஒன்று எடுங்கடா கையில. ஆ வலிக்கிட்டு போயிட்டு போகிறேன்.
என்னம்மா ஆற்றுல போய் நீங்களே பிடிச்சி வந்த மாதிரி பேசுகிறீங்க. ஏன்னா
விட்றா, இதுக்கு எப்படி புட்றா?
வாடா மவனே.
சும்மா புரியாம வாயில் துருத்துறதுக்கு, புளி வாயில் துருத்துறதுக்கு.
புனி நீ மட்டும் ரெண்டு ரெண்டு ஆமா, அது ஸ்பெஷல்.
புளியே.
வீடு ரெண்டு பிறவி, வாழை ரெண்டு பிறவி, நான் மட்டும்
இழிச்சு ஆயிடுவா.
ஏங்க இது மீனுங்க, வேற எதுவும் இல்லை.
உயிரோட இருக்கிற மீன் கட்லா.
வாங்க வாங்க, வாய் பொழந்துட்டு போயிருங்க பவு பவுன்னு தெரியல.
அண்ணன் இன்னைக்கு இந்த நாளைக்கு மீன் இன்னைக்கு எல்லாமே குழம்பா இல்லை
எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கும். நாலரை கிலோ, நாலு கிலோ கணக்கு வரும். அண்ணா இது
எது நாலு இல்லை, நாலு கிலோ குறையும்.
ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் போகும்.
இரநூறு கிராம்.
இரநூறு கிராம் போகும்.
நான் உங்கள் தேவா, என் தம்பி ஜெயிலர் படத்துலேருந்து பாட்டு பாட போகிறேன். பாடுறேன்.
ஆமாடா, இங்கே அவனுங்க கூட்டம் உட்காந்து பேட்டி எடுத்துக்கிறானுங்க.
தி தளபதி நாம இந்த மாதிரி பாடுறோம், நம்ம ஃபேமஸ் ஆகிறோம்.
என்னடா அது ரெண்டே வரி தான் பண்ணா அதுக்குள்ள முடிஞ்சிச்சு.
அழப்போகிறேன்.
பக்கத்தில் தான் இருக்குது, அந்த அம்மாட்ட கொடுக்கலாம். அந்த அம்மாட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க. அவரை காட்டு. நல்லா மீன் வெட்டினது இல்லாமல் நல்லா சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்தாரு.
அவரு.
நான் என்ன சொல்லிட்டீங்க சொல்லிட்டீங்களா? மீன் மண்டை அம்மா
நரேந்திர மோடி சேலத்தில் வருகிறார்.
வால் அந்த மண்டையெல்லாம் வந்து குழம்புல போட்டுருங்கம்மா.
ஆமா, மீன் தலைவால் மட்டும் தான் போடுறோம்.
வர
சரிங்கம்மா.
வர வர
அம்மா உங்கள் பேர்?
சாந்தி கண்ணு.
அம்மா. யாருக்காவது வந்து மீன் எடுத்து எதாவது செஞ்சு சாப்பிட்ணும் சாப்பிட்லாம் செஞ்சால் அம்மாட்ட வந்து கொடுங்க, நல்லா செஞ்சுருவாங்க. அடுத்து அண்ணன் அண்ணன் தான் வந்து ரொம்ப நாள் வந்து அண்ணா அந்த அம்மாவுக்கு பழக்க மாட்டுது, அண்ணன் தான் கூப்பிட்டு வந்தார்.
சமைக்க போகிறோம், சமைச்சிட்டு சொல்கிறோம்.
சரிங்களா?
சமைக்க போகிறோம், சமைச்சிட்டு சொல்கிறோம்.
நம்பர் இருக்காண்ணா அந்த அம்மா? அது
ஆ ஃபோன் பண்ணி
ஆ
நைட்டு பண்ணோம்ல, போட்டு விட்றேம்மா, வீடியோவில் போட்டு விட்றேன்.
நைட்டு ஃபோன் பண்ணி தானே கேட்டார்.
வீடியோ வந்து கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். வீடியோ நான் வந்து பார்த்துக்கோங்க, நம்பர் பார்த்துக்கோங்க, நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சாந்தி
நீங்கள் அங்கேருந்து வரும்போது சொல்லிட்டாவே அந்த அம்மா வந்து எல்லாமே மீன் அதிலே போட்டு அந்த அம்மாவெல்லாம் செஞ்சுருவாங்களாட்டுது.
அது சீஃப் மினிஸ்டருக்கு எல்லாருக்குமே தெரியல.
நீங்கள் இங்கே வந்து நீங்கள் வந்து நீங்களே மீன் எடுத்து கொடுத்தா அந்த அம்மா வந்து செஞ்சுருவாங்க.
நீட்டா செஞ்சு தருவோம்.
நம்பர் நான் வந்து கீழே தரேன், லைனில் வரும் பார்த்துக்கோங்க. ஓகே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு மீன் குழம்புலாம் ரெடி ஆயிருச்சு.
பேசு பேசு, இது பேசு, இது ரெக்கார்ட் பண்ணு.
வாங்க பார்க்கலாம்.
போட்டு நான் ரெக்கார்ட் பண்ண, நீ போடு, ரெக்கார்ட் பண்ணு.
போட்டு வர
இதை நீ சொல்லு, இது வரைக்கும் நீ சொன்ன ரெக்கார்ட் பண்ணு.
ஒயிட் ரைஸு, ப்ளைன் ரைஸு ஒரு மூணு கிலோ சொல்லியிருக்கோம்.
நீ இப்போ பேசுறது ரெக்கார்ட்
தம்பி எத்தனை சாப்பிடுற?
அதை பேசுறா அதே.
இது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
சாமி வீடியோ கால்.
ஏய் பேசுறா பயப்படாம.
அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ரசம். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து
வந்து என்னடா பண்ற?
பொரிச்சது இன்னும் போடணும்.
கரெக்ட் பண்ண பஸ் தான் சொல்றேன்.
அடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து பாதி தான் காட்டுறோம், வீடியோ கூட காட்டுறோம். அடுத்து போட்டு முடிச்சா பார்த்துக்கலாம்.
அவன் சும்மா ஓடுறான். பேர் போடவே மாட்டாரு. போடுமா?
சாமி வீடியோ நான் பார்க்க நான் பேசுறேன், எனக்கு பார்க்க அப்படியே
ஏன் தெரியுமா இப்ப சத்தம் போட்டுருக்கேன், போடவே மாட்டாரு.
ஒன்றும் பார்க்கலாம், டெல்லியில் ஒன்று பார்க்கலாம். என்ன சவுண்ட் இல்லை?
நல்லா வரேன்.
சவுண்ட் சவுண்ட் சவுண்ட்.
இதில் இதில் இருக்கும் குண்டத்தில்.
இது பாரு, இது
ஏய் என்ன அழிச்சு விட்டா மதியா?
அதுனா அதுனா
ஏய் என்ன காமி ப்ரோ, ஏய் காமி ப்ரோ ப்ரோ.
அக்கா டேஸ்ட்டு
உண்மையுமே வேற லெவலில் இருக்குது.
நான் வரேன் வரேன் வரேன். இருந்தா அது போதையில் இருக்கிற மாதிரி இருக்கு.
கட்லி. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டென்ட் ரெடி பண்ணிட்டு வரோம். யாருக்கும் நம்ம பாருங்க, அப்படியே பண்ணுறது மாதிரி இது அப்படியே டேரா போட்டு கீழே உட்காந்து நம்ம சாப்பிட்ற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியூர் வந்துட்டோம்.
பாருங்க, நாங்கள் டென்ட் கட்டுறோம். வேணும்னா யாருன்னா எங்க கூட வந்து சௌகரியமாக படுத்துக்கலாம்.
ஆ நம்ம எங்கே இருக்கோம்? இப்போ ஊட்டியில் இருக்கோம்.
ஊட்டி.
ஊட்டி பேக்ரவுண்ட் ஊட்டி வந்து அன்னைக்கு
ஏய் போட்டு பா சுட்டுடா.
மாப்பிள இதை விடு மாப்பிள.
ஏய் கட்டுக்கடா, பசிக்குதுடா.
வீசிடா அப்படியே
எங்க போன போட போட
டேய் பரவாயில்ல கொடுங்கடா.
வருவலா?
அவர் குடிக்கிறான்ல.
இல்லை காரியமான சாப்பிட்டோம்ல.
வாங்க.
ஒரு விட அப்படியே அப்படியே இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை விடு, அப்படியே தூக்காத.
சுட சுட மீன் இருக்குது, வறுவல் இருக்குது. சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம்.
ஏய் அவர் தான் வீடியோ பிடிக்கிறார். அப்படி கூட போனேன்.
ஏட்டாங்க.
இது நான் ஒன்றும் தெரியாது. நாங்கள் ஒன்றும் இருக்கும். நம்ம இருக்கும்.
ஆ தம்பி எடுத்து வச்சுக்க. சாப்பிட்டு அடுத்த ஷிஃப்ட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம்.
என்ன கை விட்டு சாப்பிட்றீங்களா?
என்னப்பா
சாப்பிட்றீங்களா?
தான் இருக்குது அப்போ.
ஏன்னா கந்தனால தான் நான் போய் அப்போ நின்றுருக்கேன். அதுதான்
ம்
சாப்பிடலாம். சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறது தான் அடுத்தது.
நான் கேட்டுக்கிறேன் நீ வேணாம், நீ வாங்கி தராது, நான் வாங்கிக்கிறேன்.
அது குளிக்க பார்த்துடலாம்.
புரியலா?
ஓகேண்ணா.
அப்படியே ஒரு துணி மாற்றிக்கலாம். அப்பெல்லாம் அங்கே ஆழம் கம்மி தான். நீங்கள்லாம் அங்கே குளிங்க, சின்ன பசங்க குளிங்க.
அவனுக்கு நீச்சல் தெரியும், என்ன எனக்கு
மேட்டூர் டேமுக்கு பின்னாடி
நான் மட்டும் தான் சின்ன பையன் இதில்.
சூப்பராக இருக்குது பிளேஸு.
இல்ல அவர் சொல்றா, இல்ல அப்படி அவர் சொல்றா.
தலை மாதிரி திரும்பி வா.
டேய் ஸ்பீக்கர் ஏன்டா இருக்குது?
ஓண்டு.
ஏன்னா அங்கே போற
ஆழம் மாற்றலாம்டா.
மண்ணை குதிக்க போகிறாரு இப்போ.
குதிக்காதண்ணா, இறங்கி பாரு.
ஏய் அவ்வளோதான்டா, அவ்வளோதான் சார்.
ஆளை எவ்வளோன்னு பார்க்க போகிறாரு.
ஆழம் இல்லை, பார்க்கலாம், மாற்றலாம்டா. இறங்கி போகிறான்.
அதுக்கெல்லாம் ஒரு தைரியம்,
செருப்பு கீழே வச்சுட்டேன்.
ஆ புரியல என்னது?
ஏ கல்லுக்குதுடா.
ஆழத்தில் குதிக்கிறதுக்கெல்லாம் தைரியம்.
ஏய் பெரிய என்ன சொல்லியிருக்காங்க, ஆழம் பார்த்து காலை விடுன்னு முன்னாடி.
ஆளை பார்த்துன்னா
ஏ போனா ஏய் ரெண்டாவது முதல் ஒரு வீடியோ பார்த்தியா?
பக்கத்தில் தண்ணி ஏறிடுச்சு.
ஸ்விம்மிங்கில் ஒருத்தர் ஸ்விம்மிங் போட்டு
அவன் காலைல இங்கே தான் வந்து பார்த்துட்டு போனோம். தண்ணி ஏறிடுச்சு.
ஆத்து குதிங்க, இறங்கி விட.
ஏய் இறங்கி பாரா, கொஞ்சம் ஆழம் எவ்வளோன்னு பாடுறா.
நீங்களே பாருங்க.
காலைல வந்து வரப்போ தண்ணி கம்மியாக
இறங்கி வர்றா அப்படின்னு சுருவா போலாம்டா.
சில்லுண்டு குதி.
சொர்ணு போட நான் லாக்கி இல்லை இப்ப.
அங்காள் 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 இந்தா வாடா. ஆமாம், நீங்கள் குதிப்பீங்க.
வயசுக்கு தெரியாதா?
ஏய் இருடா, குதிக்கிறா.
ஏய்
ஏய் இங்கே வந்து ஆழம் பாரா, குதிக்கிறேன்டா.
என் பேர் சொல்லிட்டு
டேய் நான் இறங்கி மட்டும் பாருண்ணா.
என் பேர் சொல்லிட்டு
நான் குதிக்கிறேன், நீங்க
நான் ஆழத்தை பாருண்ணா, மண்டையை கொளுத்துக்காத.
வண்டியில போட்டு வந்தானா?
நான் ஆழம் எவ்வளோ பாருண்ணா. ஆ நின்று பாருண்ணா, நின்னா நான் நின்னா அவன் ஆளு தான் பாருண்ணா. ஆ என்ன முக்கிறாரு ஆளுக்குதா? ஆ
அங்க வீடவா?
ஆள்டா டேய் ஆள்டா
ஆ ஃபுல்லா ஃபுல்லாலமா?
ஆழம் ஆழம்.
அங்க நில்லுங்க.
ஆ அங்கே பிரேமையில குளிக்க விட்ருங்க.
அப்ப எனக்கு எப்படி? ஏய், நான் மாடு பிடிக்கிறதுக்கே போறேன். ஆ? உங்க வீட்டுக்கு தான் அவரு என்ன பண்ணாரு? கூட்டு போய் முடிச்சிங்களான்னு அவரே கேஸ் தருவாரு, அவரே கேஸ் தருவாரு.
அந்த கண்டிப்பா
ராஜா நம்மனே கூட்டு போய் முடிச்சு தானே?
ஏய் என்ன பண்றது?
நானா இவரா ராஜா நம்மனே கூட்டு போய் முடிச்சியா? அதான் கேரளா அடுத்த வாரம் போன்னு சொன்னேயா அப்படின்னு.
நான் அப்படியே சொன்னேன் போகாதீங்க அப்படின்னு.
இங்க நிக்கலாம், வேணாம் வந்துடும்.
ஆ ஜஸ்ட் மிஸ்ல அங்க ஆளுக்குதுன்றா. அப்புறம் அங்கேயே முடிச்சுட்டேன்.
ஏய் அங்கே போடா அங்கே போடா.
அசிட்ட வேணாம்.
எத்தனை அசந்து கூட போடா. ஏன் எத்தனை நீச்சல் தெரியாதா?
போயிட்டான்.
ஏய் அங்க பாரு, அவனுக்கு எவ்வளவு தூரம் நடந்து போறான்.
ஃபன் பண்ணுறோம்.
அங்க போனா அதான் கரெக்ட் ஆழம். அதான் நம்ம ஸ்விம்மிங் பூல் வந்துடும். வாடா இங்க வாடா, இங்க வாடா.
ஏய் போடாங்க போடா.
ஏய் அங்கே போடா, அங்கே போடா,
ஐயோடா
அத்தான அவன் சொல்லிட்டு இருந்தான்.
போலாமா? அங்கதான் நம்மளுக்கு கரெக்டாக படுத்துக்குவேன் படுத்துக்குவேன்.
அந்த வழியா போய் தான் போகணும். போலாம் வா, போன அப்படி ஆஃப் பண்ணி.
இது ஆழம் தானே?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரிப் வந்து முடிஞ்சிருச்சுங்க. நல்லா வந்து மேட்டிலேருந்து சாப்பாடுன்னு சொல்லி இங்கே எடுத்து வந்து இந்த லொக்கேஷன்லலாம் சாப்பிட்டோம்.
ஸ்விம்மிங் பூல்ல வந்து
அந்த லொக்கேஷன் கண்டிப்பாக அந்த இடத்துல தான் நம்ம குளித்தோம்.
என்னண்ணா
எல்லாம் வந்து பசங்கள்லாம் ஜாலியாக இருந்தோம். இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து எண்டுக்கு வந்தாச்சு.
நான் அதில் போய் பயமா உட்காந்து குதிப்போம்டா.
இந்த மாதிரி வீடியோ வந்து நம்ம பெஸ்ட் சேனலில் இப்போ தான் வந்து அப்லோட் பண்ணுறோம்.
அப்புறம் என்ன உனக்கே டப்பு தருவேன், வந்து அங்கே குதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு
இந்த மாதிரி வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க.
தண்ணியிலே நடிக்க முடியாது.
அடுத்த வீடியோ பார்க்கலாம். உங்களை பாய்.
சன் டிவி செய்திகளுக்காக சுகுமார்.
என்ன என்ன படிக்கிற?